Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான ஐம்பொன் ring and stone rings தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஐம்பொன் ring தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கிடலாம். நிறை குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த ring நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான சங்கு மோதிரம் தான் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன்ல தான் இருக்கும். ரியல் கோல்டு லுக்லயே வந்துடும். சூப்பரான ஒயிட் அண்ட் பிங்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். நூத்தி ஐம்பது ரூபா வரும். ரிங்கோட சைஸ் ஒருவேளை உங்களுக்கு பார்க்க தெரியாம இருக்கலாம். வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ring சைஸ் எப்படி பார்க்கணுங்கிறத சொல்றேன். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான யானை முடி ring தான் பார்க்க போறோம். இதுக்குள்ள ஒரிஜினல் யானை முடி இருக்குமான்னு கேட்டா எனக்கு தெரியாது. பட் தங்கத்துல ஒரிஜினல் யானை முடி வச்ச மோ மோதிரங்கள் இருக்கு. இது அதே மாதிரியான டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு, ரொம்பவே அழகா இருக்கு. அந்த golden colour and black colour ரெண்டும் சேர்ந்து வரும்போது அவ்வளோ ஒரு நைஸ் அழகா இருக்கு பாக்குறதுக்கு. வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன்ல தான் இருக்கு. ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறதும் சூப்பரான ஐம்பொன் ring தான் பார்க்க போறோம். இதுல உங்களுக்கு ஸ்டோன் ஆப்ஷன்ஸ் இருக்கு. Pink with white and multi colour and வெறுமன பிங்க் கலர் எல்லாமே இருக்கு. எது வேணுமோ அது நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். இதோட பிரைஸுமே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ரியல் கோல்டு ரிங்ல எந்த மாதிரியான designs இருக்கோ அதே மாதிரியான designs தான் இந்த ரிங்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. சூப்பரா தங்க மோதிரம் மாதிரி தான் இருக்கு. வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான பவள ring தான் பார்க்க போறோம். ரெட் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இதுல மூணு டிசைன் இருக்கு. எந்த டிசைன் வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட பிரைஸ்மே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதுவுமே ஐம்பொன் தான். ஷோ பண்ணிட்டு இருக்க எல்லா ரிங்குமே ஐம்பொன் ring தான்.
அடுத்ததான் நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஐம்பொன் ring தான். வேல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. அட்ஜஸ்டபிள் மாதிரி தெரியுது, அட்ஜஸ்டபிள் இல்ல, ஜாயின் பண்ணிருக்காங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க இதையுமே வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ்மே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சிடலாம். ஸோ கியூட், பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைன் தான் பார்த்துட்டு இருக்கோம். அடுக்கடுக்கு ஃப்ளவர் மாதிரி ஒரு டிசைன். ஃபங்க்ஷன் வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். White stone and pink colour stone, வெறுமன ஒயிட் ஸ்டோன் எல்லாமே இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதுவுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். இந்த ring பாத்தீங்கன்னா பேக் சைட்ல அட்ஜஸ்டபிள் டைப் தான் கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்ட் பண்ணி வியர் பண்ணிக்கிடலாம். இந்த ring உங்களுக்கு கவரிங் ring தான், ஐம்பொன் இல்ல. இதுக்கு முன்னாடி ஷோ பண்ண எல்லாமே ஐம்பொன், இதுக்கப்புறம் வர்ற எல்லாமே கவரிங் ring தான். அடுத்ததா நம்ம பார்க்க போறதும் சூப்பரான லீஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஃபுல் ஒயிட் அண்ட் மல்டி கலர்ல இருக்கு. வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ்மே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். நூத்தி ஐம்பது ரூபா வரும். சூப்பரான கோலம் டிசைன் மாதிரியான ஒரு டிசைன் தான், அழகாவே இருக்கு பாக்குறதுக்கு. இந்த ring எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன வீடியோவுக்கும் முந்தின வீடியோவோட கிவ் அவே கிஃப்ட் தான். வியூஸ் கம்மியா போயிருந்ததுனால அதுக்கு பெண்டிங் வச்சிருந்தோம். இப்போ இந்த கிஃப்டோட வின்னர் யாருன்னு பாத்துடலாம். டோட்டலா டுவெண்ட்டி நைன் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ ரேஃபிள் பண்ணி பார்த்துடலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் எலியாஸ், நீங்க தான் போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா like thirty six all designs super and ப்ரெட்டின்னு சொல்லியிருக்காங்க. Thank you. நீங்க நீங்க பண்ண கமெண்ட் மூலமா எங்களுக்கு ரிப்ளை தெரிவிக்கணும். அந்த சேம் டைமே வாட்ஸ்அப்ல எங்களை கான்டாக்ட் பண்ணணும். அப்பதான் அனலைஸ் பண்ண முடியும். உங்க கிஃப்டை நீங்க வாங்கினதுக்கு அப்புறமா ஃபீட்பேக் கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் எப்போதுமே சொல்றதுதான், நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.